தமிழக அரசின் மக்களை தேடி மருத்துவ திட்டத்தின் கீழ் 2 கோடியாவது பயனாளிகளுக்கு மருத்துவ பெட்டகம் வழங்கப்பட்டது. ஈரோடு நஞ்சனாபுரம் பகுதியில் இரத்த உயர் அழுத்த நோயினால் பாதிக்கப்பட்ட சுந்தரம்பாள் மற்றும் இயன்முறை சிகிச்சை பெற்று வரும் வசந்தா என்ற பயனாளர்களுக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் மருத்துவ பெட்டகத்தை வழங்கினார். தமிழக அரசின் சுகாதாரத்துறை கீழ் சர்க்கரை நோய், உயர் ரத்த அழுத்தம் மற்றும் இதய பாதிப்பு போன்ற நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மாதந்தோறும் மருத்துவ பரிசோதனை செய்து மருந்துகள் வழங்கும் வகையில் கடந்த 2021ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கிருஷ்ணகிரி மாவட்டம் சாமனப்பள்ளி கிராமத்தில் மக்களை தேடி மருத்துவ திட்டத்தினை தொடங்கி வைத்தார். தமிழகம் முழுவதுமாக உள்ள துணை சுகாதார மையங்கள், ஆரம்ப சுகாதார மையம், சமுதாய நலவாழ்வு மையங்கள் இதன் மூலமாக கிராமத்தில் உள்ளவர்கள் பயன்பெறும் வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. மக்களை தேடி மருத்துவத்தின் பயனாளர்கள் எண்ணிக்கை படிப்படியாக உயர்ந்து வந்தது. இதன் தொடர்ச்சியாக கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 1 கோடியே பயனாளர்கள் மக்களை தேடி மருத்துவம் திட்டம் கடந்தது. இதன் பின்னர் சுகாதாரத்துறையின் கீழ் சேவை தொடர்ந்து செய்ததால் கடந்த ஆகஸ்ட் மாதம் 1,86,00,000 பயனாளர்கள் கடந்த திட்டத்தின் அரசு நடவடிக்கைக்கு சாதனையாக அமைந்தது. இந்நிலையில் ஈரோட்டில் முதல்வர் ஸ்டாலின் பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக வந்துள்ள நிலையில் இந்த திட்டத்தின் புதிய மைல்கல்லாக 2 கோடி பயனாளர்கள் எட்ட உள்ள நிலையில் நஞ்சனாபுரம் பகுதியில் சுந்தரம்பாள் மற்றும் வசந்தா என்ற பயனாளிக்கு முதல்வர் ஸ்டாலின் கிராமத்தில் உள்ள பயனாளர்களுக்கு மருத்துவ பெட்டகம் வழங்கியதன் மூலம் 2 கோடியே பயனாளர்களை கடந்த சாதனை படைத்தது. இந்த பணியில் கடந்த 3 வருடங்களாக இந்த திட்டத்தில் 10,969 சுகாதார தன்னார்வலர்கள், 2,892 செவிலியர்கள் உள்ளிட்டோர் தொடர்ந்து பணியாற்றி வருகின்றனர். இந்த மக்களை தேடி மருத்துவ பெட்டகம் வழங்கும் நிகழ்ச்சி சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம், அமைச்சர் சு. முத்துசாமி உள்ளிட்ட அமைச்சர்கள் பங்கேற்றனர்.
Sir, back. Cameraman sir, cameraman sir, கொஞ்சம் பேக் சார். சார், சார், கை எடுங்க.
Okay sir, thank you. Okay, thank you sir.
பின்னாடி விழுந்துடாம. அண்ணா, கொஞ்சம் வழி விட்டுருங்க.
கொஞ்சம் பின்னாடி பின்னாடி பின்னாடி.
சுபண்ணா, சுபண்ணா.
அண்ணா, கொஞ்சம்
போட்டோகிராஃபர்னா கொஞ்சம் பேக்.